Hi dear all, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஹோம்மேட் சோப் தயாரிக்கிறதுக்கு ரொம்ப முக்கிய பொருளான சோப் பேஸ் பற்றி தான் பார்க்க போறோம். எந்த சோப் பேஸ் நல்லது, சோப் பேஸ் எப்படி தேர்ந்தெடுக்கணும், எங்க வாங்கலாம், எந்த ஸ்கின் டைப்புக்கு எந்த சோப் பேஸ் நல்லது, எல்லாமே நம்ம வீடியோஸ்ல இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரீசெண்டாக சோப் பேஸ் கட்டிட்டு இருக்கேன் இல்லையா, அது வந்து நான் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணது. நீங்கள் ஃபிளிப் ஃப்ளிப்கார்ட்டில் கூட வாங்கலாம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஹோம்மேட் சோப் தயாரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதற்கான ரா மெட்டீரியல் தான் இந்த சோப் பேஸ். இந்த சோப் பேஸ் நம்மளால வீட்டிலேயே தயாரிக்க முடியாது. அப்படியே தயாரித்தாலும் பர்ஃபெக்டாக நொர வர அளவுக்கு தயாரிக்க முடியுமா அப்படிங்கிறது கஷ்டம்தான். அது மட்டும் இல்லாமல் எல்லா கெமிக்கலையும் ப்ராப்பராக நம்ம கையால் தெரியணும். இல்லாட்டினா உங்களுக்கு வந்து யார் யாரோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, எங்கேயோ நான் வந்து யூடியூப்ல பார்க்குறேன், அதனால நானே கெமிக்கல் வாங்கிட்டு வந்து சோப் பேஸ் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக கரெக்டான சோப் பேஸாக இருக்காது. இது என்னோட பர்சனல் அட்வைஸ். சோப் பேஸ் ஆன்லைன்ல அழகா விற்கிறாங்க, அதை வாங்கிட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பெஸ்ட் சோப் பேஸ் செலக்ட் பண்ணும்போது நம்ம என்னென்ன இது பார்க்கணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா, அதை சோப் பேஸை வந்து நீங்க கட் பண்ணி உருகும் போது அது டிரான்ஸ்பேரண்டா இருக்கணும். அதை விட்டுட்டு அது வந்து ரொம்ப ஒப்பேக்காவோ இல்லை வேற மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்லா டிரான்ஸ்பேரண்டா டக்குன்ட்டு உருகும் போது பார்க்கும்போது நல்லா கண்ணாடி பதமா அது இருக்கணும். இதுதான் முதல் இது. ரெண்டாவது இது என்னன்னா, அதோட பிஹெச் லெவல் வாங்கிட்டு வந்து நம்ம செக் பண்ணணும். பிஹெச் லெவல் ஸ்ட்ரிப்ஸ் விற்கிறாங்க, அதை வாங்கிட்டு வந்து லைட்டா வாட்டர் அதில் போட்டுட்டு சோப் பேஸ் மேலே வச்சிங்க அப்படின்னா அதோட கலர் தெரியும். ஒரு எயிட் டு எயிட் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது லைட் க்ரீன் கலர் அப்படி இருந்தது அப்படின்னா அது ஒரு நல்ல சோப் பேஸ்ன்ட்டு அர்த்தம். அடுத்தது வந்து சோப் பேஸை வந்து ஹீட் பண்ணும்போது அது எல்லோ கலராக சேஞ்ச் ஆகக்கூடாது. அப்படி எல்லோ கலராக சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா அதில் நிறைய ஆசிட்ஸ் இருக்குன்ட்டு அர்த்தம். ஸோ ஒயிட் ஜெல் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு நல்ல சோப் பேஸ்ன்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் லைட்டாக ஹீட் பண்ணும்போது இம்மிடியேட்டாக அது மெல்ட் ஆக ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு நிறைய ஹீட் கொடுத்தா தான் அது மெல்ட் ஆகணும், மெல்ட் ஆச்சு அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல சோப் பேஸ் கிடையாது. இப்போ நீங்கள் அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த சோப் பேஸை கட் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்கள் வாஷ் உங்கள் கையை வந்து நல்லா வாஷ் பண்ணுங்க. அதில் வாஷ் பண்ணிட்டு பார்க்கும்போது உங்கள் கை வந்து ரொம்ப உங்கள் ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆச்சுன்னா அதில் நல்லா ஹார்ஷான கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு அர்த்தம். அதே இது லைட்டாக வெட் ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா ஏதோ ஈரப்பதம் இருக்கிற ஒரு நல்ல ஆசிட் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம்.
ஸோ நீங்கள் வந்து இப்போ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரிவ்யூஸை செக் பண்ணலாம், டிஸ்கிரிப்ஷன்ஸை செக் பண்ணலாம், எல்லாரும் ரேட்டிங்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு செக் பண்ணி வாங்கலாம். இது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் வாங்கும்போது அந்த சோப் வந்து கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை இருக்கணுமே தவிர ஒரு வேக்ஸ் தன்மையாக இருக்கக்கூடாது. பிசுபிசுப்பாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு நல்ல சோப் பேஸ். ஸோ இந்த சோப் பேஸில் வந்து நம்மளுக்கு இருக்கிற கெமிக்கல் வந்து நம்ம ஸ்கின்னை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்க இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி வாங்கினா ரொம்ப நல்லது. இல்லாட்டினா நீங்கள் வந்து ஒரு ஹார்ஷான சோப் பேஸ் வாங்கிட்டு அதில் நூறு நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டாலுமே உங்களுக்கு வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் வேற மாதிரி தான் இருக்கும், ரிசல்ட் கிடைக்காது. ரிசல்ட் அப்படி கிடைச்சா கூட பின் விளைவுகள் அதிகமாக வரக்கூடிய சான்சஸ் இருக்கும். இப்போ அடுத்தது எந்த ஸ்கின் டைப்புக்கு எந்த மாதிரியான பேஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்றேன். நிறைய பேத்துக்கு இந்த நாலேஜ் இல்லை. ஏதாவது ஒரு பேஸ் வாங்கி ஏதாவது யூஸ் பண்ணிட்டு அதை வந்து ஸ்கின் ட்ரை ஆகுது, சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னா இருந்துச்சு அப்படின்னா நீங்க எந்த மாதிரி பேஸ் வாங்கலாம்னா நல்ல ஒரு ஆயில் பேஸ், ஆலிவ் ஆயில் அப்படிங்கிறத விற்கிறாங்க, அது இல்லைன்னா ஷியா பட்டர், அந்த மாதிரி வெண்ணெய் தன்மை இருக்கிற பேஸ் வாங்கி நீங்க யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஸ்கின்னுக்கு வந்து அது ட்ரை ஸ்கின்னை வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ஆக்கும். அடுத்தது வந்து உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னா இருந்துச்சு இல்லை மிக்ஸ்டு ஸ்கின்னா இருந்துச்சு அப்படின்னா டிரான்ஸ்பேரண்ட் இல்லை கிளிசரின் சோப் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னா இருந்தாலுமே. ஸோ இல்லை ஆல்ரெடி வாங்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் இன்னொரு மெத்தடும் இருக்குது. நீங்கள் சோப் வந்து மெல்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில்ஸ், சொல்ல போனால் வந்து ஆல்மண்ட் ஆயில், ஓபா ஆயில் அப்படின்னு நிறைய ஆயில்ஸ் இருக்கு. அந்த ஆயில்ஸையும் நீங்கள் இதோட ஆட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஸ்கின்னும் வந்து உங்களுக்கு ட்ரை ஆகாமல் இருக்கும். இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் புதுசாக ஒரு சோப் பேஸ் வாங்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே மனசுல வச்சுட்டு நீங்கள் வாங்குங்க. ஒரு பர்ஃபெக்டான சோப் பேஸ் வாங்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் பண்ண போறேங்கிற இதில் கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு அது பர்ஃபெக்டாக நுர வரல அப்படின்னா வாங்கின காசு எல்லாமே வேஸ்ட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போதைக்கு நீங்கள் எப்படி சோப் பேஸ் வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். நெக்ஸ்ட்ல இருந்து நம்ம மெல்ட் அண்ட் போர் சோப்பில் நிறைய ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். ஸோ நியூவாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஐடியாஸ், டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேங்களா? So until then it is Meena signing off. Bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.